ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய முதல் வருகையின் ரகசியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் ரகசியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் ரகசியத்தை யாருக்கு வெளிப்படுத்தினார்? அவர்களுக்கு சொன்ன அடையாளம் என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய முதல் வருகையின் ரகசியங்களை பார்க்கிறதுக்கு முன்னாடி சில சம்பவங்களை பார்த்துவிட்டு முதல் வருகையின் ரகசியங்களை, ஆழங்களை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கிறோம். பூமியை விட சூரியன் பெரியது, சூரியனை விட நட்சத்திரம் பெரியது, நட்சத்திரத்தை விட பரலோகம் பெரியது. பரலோகத்தில் அரண்மனை இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது, ஆலயம் இருக்கிறது, இருபத்தி நான்கு மூப்பர்கள் இருக்கிறார்கள், நான்கு ஜீவன்கள் இருக்கிறார்கள், கேருபீன்கள் சேராபீன்கள் இருக்கிறார்கள், தேவ தூதர்கள் அங்கு நிறைய இருக்கிறது. இதை ஏன் நான் உங்களிடத்துல பேசுறேன்னு பார்த்தீங்கன்னா, முதல் வருகையின் ரகசியங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா பரலோக சம்பவங்களை நீங்க முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். அப்பதான் நான் சொல்ல வருகிற விஷயம் உங்களுக்கு தெரியும். பரலோகம் என்பது தேவன் வாசம் பண்ணுகிற இடம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிற இடம். இந்த பூமியை உண்டு பண்றதுக்கு முன்னாடி, இந்த சமுத்திரத்தை உண்டு பண்றதுக்கு முன்னாடி பரலோகத்திலே தேவ தூதர்கள் இருக்கிறார்கள், தெய்வம் அங்கே இருக்கிறார். பரலோகம் என்பது ஒரு சின்ன அமைப்பல்ல, அது ஒரு பெரிய உலகம், அது ஒரு பெரிய அமைப்பு. தேவன் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற பொழுது தேவனை ஆராதிக்கிற ஒரு தேவ தூதர்கள் கூட்டம் அங்க இருக்கிறது. தேவ தூதர்களுக்கு முதன்மையான தேவதூதன், அவனுடைய பெயர் கேருப். அவன் தேவனை ஆராதிக்கிறவனாகவும் இருந்தான். அந்த கேருப்பை சிருஷ்டித்தது தேவன்தான். தேவன் சிருஷ்டித்த அந்த தேவதூதன் அவன் தெய்வம் அல்ல, அவன் தேவதூதன், அவன் தெய்வம் அல்ல. தெய்வம்தான் தேவதூதனை சிருஷ்டித்தான். அந்த சிருஷ்டிக்கப்பட்ட தேவதூதன் தன் மனதிலே தேவ வசனத்தில் நான் வீற்றிருக்கிறேன் என்றெல்லாம் எசேக்கியேல் புத்தகத்திலே வருகிறது. நான் தேவ வசனத்திலே வீற்றிருக்கிறேன், தன்னை தெய்வமாக, நானும் தெய்வம்தான் என்கின்ற மனதிலே அவன் நினைக்கிற அக்கிரமம் சிந்தையை தெய்வம் அறிந்து அவனை பரலோகத்தை விட்டு கீழே தாழ்த்தி தள்ளிவிட்டார். அவனுக்கு சில காலங்கள் கொடுக்கப்பட்டது, மனம் திரும்புவதற்காக சில காலங்கள் கொடுக்கப்பட்டது. அவன் மனம் திரும்பின மாதிரி தெரியவில்லை. அப்படி நேரங்கள் முடிந்த பிறகு பரலோகத்துக்கு ஏற சிங்காசனத்தை அங்கு உயர்த்துவதற்கு அவன் மேலே உயர்த்தும்படி அவன் போகிறான். பரலோகத்திலே தேவன் அவனை வரவிடாமல் தடுத்து வாசல்கள் அடைக்கப்பட்டு அவனை கீழே பூமியிலே தள்ளிவிட்டான். இந்த பூமியை உருவாக்கின தேவன் அந்த இடத்திலே விழுந்து போன தேவதூதர்கள் இருக்கிறார்கள். வானமண்டல பொல்லாத ஆவிகள் இரண்டாவது வானத்திலே இருந்தாலும் இந்த பூமியிலே தள்ளப்பட்டு போன தேவதூதன் தான் பிசாசு என்றும் சாத்தான் என்றும் வேதம் சொல்லுகிறது. ஒரு தேவதூதன் தான் சாத்தான், பிசாசு என்று சொல்லுகிறவர்கள் தேவ விழுந்து போன தேவதூதன் தான். அப்படி விழுந்து போன தேவதூதன் பூமியிலே இருக்கும் பொழுது இந்த பூமியிலே ஒரு தனி இடமாக, ஒரு பெரிய அமைப்பாக ஏதேன் தோட்டத்தை கர்த்தர் உண்டு பண்ணி மனுஷனை தேவன் ஏதேன் தோட்டத்திலே சிருஷ்டித்து வைத்திருந்தார். ஆதியாகமம் ஒன்னாவது அதிகாரத்திலே வருகிறது. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்கிறார். தேவ சாயலில சிருஷ்டிக்கப்பட்ட மனிதன், முதல் மனிதன், இந்த பூமியிலே முதல் முறையாக உண்டாக்கப்பட்ட மனிதன் தான் ஆதாம்.
இரண்டாவது துணையாக உருவாக்கப்பட்ட, மனைவியாக உருவாக்கப்பட்ட முதல் பெண்தான் ஏவாள். ஆதாம் ஏவாள் இவர்கள்தான் முதல் மனிதர்களாக இந்த பூமியிலேயே சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மூலியமாக தொடர்ச்சியாக சந்ததி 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 சந்ததியாக பெருகி இருக்கிறவர்கள் தான் இந்த உலகம். அது நல்லா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட வேலைகளை வைத்துக்கொண்டு தனித்தனி பிரிவுகளாக மனிதர்கள் ஏற்படுத்தி கொண்டனர். இப்படி ஆதாம் ஏவாளை உண்டு பண்ணி வைத்து, ஏதேன் தோட்டத்தில் உண்டு பண்ணி வைத்து தேவன் அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார். நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கலாம், ஆனால் நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீங்கள் புசிக்க வேண்டாம். அதை நீங்கள் புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டிருந்தார் தெய்வம். இரண்டாவது அதிகாரத்திலே அந்த வசனங்கள் வருகிறது. மூன்றாவது அதிகாரத்திலே, ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரத்திலே தேவன் சொல்லுகிற வார்த்தை வருகிறது. ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலே சர்ப்பமானது அந்த விழுந்து போன தேவதூதன் அந்த சர்ப்பத்தின் வழியாக ஆதாமை ஏவாளை வஞ்சிக்கும்படிக்கு, ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டாள். வேதம் சொல்லுகிறது, ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டாள். சர்ப்பத்தின் வழியாக அந்த ஏவாளிடம் சர்ப்பமானது பேசுகிறது. தேவன் எல்லா கனியையும் நீங்கள் சாப்பிட வேண்டாம் என்று சொல்லியிருப்பாரே என்கிற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை சொல்லி என்ன தேவன் பேசினார் என்பதை அறிந்து, இல்லை, நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று ஆசை வார்த்தைகளை சொல்லி பொய்களை ஊதி தேவன் சொன்ன திட்டத்தை, தேவன் சொன்ன கட்டளையை மீறி அவர்களை கனி சாப்பிட வைத்து விட்டது சர்ப்பமானது. வஞ்சிக்கப்பட்டு போனான். அந்த ஏவாள் சாப்பிட்டு தன் கணவருக்கும் கொடுக்கப்பட்டது. இரண்டு பேரும் பாவம் செய்து விட்டார்கள். அந்த தேவனுடைய வார்த்தையை மீறி பாவம் அவர்களுக்குள் வந்தது, மீறுதல் அவர்களுக்குள் வந்தது, அக்கிரமம் அவருக்குள் வந்தது, குற்றத்தை செய்து விட்டார்கள். பாவ ரத்தம் அவர்கள் சாப்பிட்ட கனியின் நிமித்தம், வார்த்தை நிமித்தம், அவர்களுக்குள் சர்ப்ப வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தம் அவர்களுக்குள், அவர்கள் இரத்தத்திற்குள் பாவம் கலந்து விட்டது. பாவத்தோடு தேவனை தரிசிக்க முடியாது.
எல்லா ஜனங்களும் பிறக்கிற எல்லா பிள்ளைகளுக்குள்ளும் அந்த ஆதாம் ஏவாள் சாப்பிட்ட உணவின் நிமித்தம், அந்த பழத்தின் நிமித்தம், நன்மை தீமை அறியத்தக்கதான கனியை சாப்பிட்டது நிமித்தம் எல்லாருக்குள்ளும் குழந்தை பிறக்கிற பொழுது எல்லா குழந்தைகளுக்குள்ளும் பாவம் தொடர்ச்சியாக இரத்தத்தோடு கலந்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் எல்லா பிள்ளைகளும் பாவத்தோடு தான் பிறக்கிறது. அதனால தான் பாவத்தோடு தேவனிடத்துல போக முடியாது, பரிசுத்த தேவனிடத்துல போக முடியாது. ஆதாம் ஏவாளுக்குள்ள இருந்த ஜீவனை பாவத்தின் நிமித்தம் அந்த ஜீவன் வெளியாக்கப்பட்டது. அந்த ஜீவனை கொடுப்பதற்காக திரும்பி ஜனங்களை மீட்க வேண்டும். நம்மளைப் போல உருவாக்கின தேவ ஜனம் என்று தேவன் மனதிலே நினைத்து இந்த மனிதர்களை எப்படியாவது மீட்டுவிட வேண்டும் என்பதற்காக பிதாவாகிய தேவன் சொந்த குமாரனை பரலோகத்திலே சட்டத்திலே நிறைவேற்றப்பட்டு சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்ப வேண்டும் என்று தேவ சித்தமாயிருந்தது, பிதாவினுடைய சித்தமாக இருந்தது. அந்த சித்தத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று பரலோகத்திலே பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், ஆவியானவராகிய தேவன் அங்கே இருக்கிறார்கள். பரலோகத்திலே தேவகுமாரனாக இருந்த இயேசு, தேவகுமாரனாக இருந்த தேவன் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை இயேசு என்ற பெயரிலே இந்த பூமியிலே பிறந்து மனித ரூபம் எடுத்து மனிதனாய் வந்து மனுஷகுமாரனாய் வந்து இந்த ஜனங்கள் வழியாக குழந்தையாய் பிறந்து இந்த ஜனங்களுடைய பாவத்தை போக்குவதற்கு பரிசுத்த இரத்தத்தை சிந்த வேண்டும் என்று, இந்த அசுத்தமான இரத்தத்தை நீக்கும்படி, அசுத்த கிரியைகளை நீக்கும்படி பரிசுத்த இரத்தத்தை சிந்த வேண்டும் என்று, பாவ மீறல் அக்கிரமத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லிதான் இயேசு பரலோகத்தை விட்டு பூமிக்கு இறங்கி வந்தார். இப்பொழுதுதான் முதல் வருகையின் ரகசியத்துக்குள்ள நம்ம போக போகிறோம்.